வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 வேலை, சேவை, பணி பற்றிய சிந்தனை மேலோங்கும். வருங்கால செயல்பாடுகளின் எண்ண ஓட்டங்கள் வாட்டும். மீண்டும் சுறுசுறுப்புடன் உத்துவேகத்துடன் திட்டமிட்டு செயல் காரியமாற்றக்கூடும். குடும்ப நிர்வாகம், தந்தையின் ஆதரவு, குழந்தைகளை பேணுதல், தெய்வ காரியங்களுக்கு அறிவுரை ஆலோசனைகளை வழங்கி அவர்கள் வழிநடத்தக்கூடும். புதிய முதலீடுகள் செய்து பணத்தை பத்திரப்படுத்தி வருங்கால தேவைக்கேற்ப சேமிப்பை கூட்டுவீர்கள். இளையவர், அலுவல் சகாக்கள், பணியிட தொழிலாளர்கள், பழைய நண்பர்கள், குறிப்பாக பெண்கள் ஆதாயம் அனுசரணை கிட்டக்கூடும். இதனால் உங்கள் செயல் காரியங்கள் முனைப்புடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். அத்தியாவசிய பொருள் சேர்க்கை திட்டமிட்டு வாங்குவீர்கள். தாய்வழி உறவு வகையிலும் மரண கண்ட செய்திகள், மூத்தோர் உடல் நலம் குன்றியவர்கள் மரண துக்க செய்திகளாலும் அடிக்கடி கேட்டு துவண்டு போவீர்கள். பூமி, வீடு, பரம்பரை சொத்துக்களின் லாப வியாபார செயல்பாடுகளில் முன்னேற்றம் கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். கடன்கள் வசூலாகும். வழக்குகளில் வெற்றி வசப்படும். குழந்தைகளின் வழியாக லாப அதிர்ஷ்டங்கள், தந்தை வழி தனவரவுகள், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறக்கும் வண்ணம் செயல் காரியங்களில் லாபம் ஏற்படும் வண்ணம் உத்தியோகத்துடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். உடன் பணிபுரிபவர்கள், வேலையிடத்தில் சகாக்கள் அவர்களுடைய உதவிகளை திறம்பட கிட்டும். இதனால் லாபங்கள் சித்திக்கும். உடல் சூடு, உடல் தலைவலி, திடீர் காயம், அடிபடுதல் போன்ற சிரமங்களாலும் வயிற்று வலி, பல் தோல் பிரச்சனைகளாலும் மருத்துவ ஆலோசனை, மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். லேவாதேவி திட்டமிட்டு செய்வீர்கள். கடன் பெறுவது அல்லது கடனை அடைப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார பிரயாணம் சார்ந்த வியாபார ஒப்பந்தங்கள் தொடர்பாக உங்களுக்கும் பிறருக்கும் கருத்து வேறுபாடுகள், பிரிவினை, பிரயாணங்களால் வேற்று இடங்களுக்கு செல்வதால் ஏற்படும் பிரயாணம் பிரிவினை உணரப்படும். சிலர் அலுவல் பணி, வியாபார ரீதியான பிரயாணங்கள் மேற்கொள்வதால் வீட்டில் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் அல்லது வெறுமையை உணர்வீர்கள்.
திடீர் வாகன விபத்து, பொருள் சேதம், பொருட்களை மறதியாக தொலைத்துவிட்டு இரவு நேரத்திற்குள் அவதிக்குள்ளாவது போன்ற விஷயங்கள் நடைபெறக்கூடும். இதனால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ மனக்குமரல்களை பிறரிடம் வெளிப்படுத்தி ஆசுவாசப்படுத்திக் கொள்வீர்கள். தந்தை வழி பூர்வீக சொத்து, பூமி, நிலம் பராமரிப்பு செய்ய வேண்டிய செயல்கள் அது சார்ந்த காரியங்களில் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஆன்மீக பயணம், விரத உபவாசம், பூஜை வேள்விகளில் கலந்து கொள்வீர்கள். வேற்றிட திவ்ய தேச புண்ணிய தீர்த்த யாத்திரைகள், புண்ணிய கஷேத்ராடனங்களுக்கு சென்று புத்துணர்வு பெற்று திரும்பக்கூடும். உடல் மன சுக சௌகரியங்கள், செய்யும் தொழில் வகையில் முன்னேற்றம் கோரிக்கையாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்கக்கூடும். வேற்று மத, ஜாதி, இன, மொழி மக்கள் தொடர்புடைய வேலைகளில் வேற்றிட அலைச்சல், வாகன பழுது, வாகன பற்றாக்குறை, குறித்த நேரத்தில் சென்று வர முடியாத சிரமங்கள் தோன்றக்கூடும். பொறுமை, நிதானம், சலிப்புடன் காரியமாற்றி வருவீர்கள். மாமன், அத்தை, அண்டை அயலார், உங்களுக்கும் பழைய நண்பர்களுக்கும் சகவாச தொடர்புகளால் சில காரியங்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். தொடர்புகள் விரிவுபடுத்தி காரியமாற்றக்கூடும். வரவுகளை வருங்கால தேவை அறிந்து முதலீடுகளை பெருக்கியும் சேமித்தும் செலவுகளை கட்டுப்படுத்தி சீர்தூக்கி பார்த்து செலவுகளை செய்தும் மிச்சப்படுத்தக்கூடும். அரசு அரசியல் தொடர்புகளுடைய ஆதாய வேலைகளில் சிரமங்கள் காரணமாக ஒன்றுக்கு இருமுறை மெனக்கடக்கூடியிருக்கும். அலைச்சல்கள் அதிக அலைச்சலுடன் காரியமாற்றி வருவீர்கள். இருப்பினும் ஓய்வு நேரங்களில் விருந்து, கேளிக்கை, சினிமா, உல்லாச பிடித்தமான உல்லாச இடங்களுக்கு சென்று வந்து மன உடல் ரீதியாக ஆசுவாசப்படுத்திக் கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.